நேத்துக்கு இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தில் மிக முக்கியமான ஒரு விவாதம் நடந்திருக்கு. உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மற்றும் மூத்த நீதிபதிகள் நான்கு பேர், மொத்தமா ஐந்து பேர்கள் கொண்ட அமர்வு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த மோடி அரசாங்கத்திற்கு சொல்லி இருக்கிறார்கள். ஏற்கனவே கொடுத்த தீர்ப்பை ஒரு நாளும் நாங்க மாற்ற முடியாது. உச்சநீதிமன்றத்துடைய சிறப்பு அதிகாரம் குறித்து நீங்க கேள்வி கேட்கிறீங்க, அதுக்கான எல்லா உரிமையும் எங்களுக்கு இருக்கு, உங்க இஷ்டத்துக்கு நாங்க தீர்ப்பை மாற்ற முடியாது அப்படின்னு வெளிப்படையா இந்த மோடி அரசாங்கத்திற்கு தலையில் கொட்டுவதை போல உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறார்கள். எதற்காக உச்சநீதிமன்றத்தில் இவ்வளவு காட்டமாக ஐந்து பேர்களை கொண்ட நீதிபதிகள் மோடி அரசாங்கத்தை பார்த்து விமர்சிச்சிருக்கிறார்கள்? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? வணக்கம், இது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. நேத்து உச்சநீதிமன்றத்தில் பரபரப்பான ஒரு விவாதம் நடந்திருக்கு. ஐந்து பேர்களை கொண்ட மூத்த நீதிபதிகள் ஜஸ்டிஸ் பி ஆர் கவாய், அதாவது உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, அது மட்டும் இல்லாம சீனியர் மோஸ்ட் நீதிபதி justice Suryakant, justice Vikram Nath, justice P S Narasimha, justice Atul S Chandar, இந்த ஐந்து பேர்கள் கொண்ட அமர்வுல இந்த மோடி அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான ஒரு வழக்கு கடந்த ரெண்டு மூன்று மாதங்களாக தொடர்ச்சியாக விவாதத்தில் இருக்கக்கூடிய கவர்னர் சம்பந்தமான வழக்கு நேற்று வந்துச்சு. அதுல வந்து நேரடியாகவே பார்த்தீங்கன்னா பாஜக அரசாங்கத்தினுடைய அட்டார்னி ஜெனரல் திரு வெங்கட்ரமணியே வந்து அப்பியர் ஆனார். அப்பியர் ஆகி நேரடியாக வந்து இந்த பெஞ்சில் பல முக்கியமான கேள்விகளை கேட்டிருந்தாரு. அந்த கேள்விகளுக்கு எல்லாமே நேத்தைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஒரு ஓப்பனான பதிலை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாடு அரசாங்கம் ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி அவங்க போட்டிருந்த வழக்குக்கு ஒரு தீர்ப்பு வந்துச்சு இல்லையா? கவர்னர் வந்து அரசாங்கத்தால் அனுப்பப்படக்கூடிய மசோதாவுக்கு கையெழுத்து போடாம அப்படியே கிடப்புல வச்சிருந்திருக்கிறாரு. கடந்த நாலு ஐந்து ஆண்டுகளாக கையெழுத்தே போடாத அந்த மசோதாக்களை உச்சநீதிமன்றம் நேரடியாகவே கவர்னருடைய கையெழுத்தே இல்லாம சட்டமா மாத்தினாங்க. இந்திய வரலாறுலேயே இதுதான் முதல் முறை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கட்டும், இல்ல கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ், இவங்க எல்லாருமே மாநில சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஒரு மசோதாவை சட்டமா மாத்துறதுக்கு கவர்னர் கையெழுத்து தேவை. அந்த கையெழுத்துக்காக கவர்னருக்கு அனுப்பும்போது கவர்னர் அதை கையெழுத்து போடாம இழுத்தடிச்சிருந்தார். கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான பல்கலைக்கழகம் சார்ந்த பத்து மசோதாக்கள், அதுக்கு அவர் கையெழுத்தே போடலை, இழுத்தடிச்சாரு. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி வந்த மசோதாவுக்கு இருபத்தஞ்சு வரைக்கும் கையெழுத்து போடாம வச்சிருந்தாரு. இதையெல்லாம் பார்த்த உச்சநீதிமன்றம், இந்த வழக்கை தொடர்ச்சியா விசாரிச்சுட்டு இருந்த உச்சநீதிமன்றம் வெளிப்படையா என்ன சொன்னாங்க அப்படின்னா, கவர்னருடைய கையெழுத்து போடாத இந்த ஆக்டிவிட்டி வந்து ஏதோ ஒரு உள்நோக்கம் கொண்டது, இது வந்து இல்லீகல், சட்டத்துக்கு புறம்பானது. அது மட்டும் இல்லாம ரெண்டாவது முறை ஒரு மசோதா வந்து அதே சட்டமன்றத்தால் திருப்பி அனுப்பப்பட்டதுக்கு பிறகு அதை ஒரு கவர்னர் ஜனாதிபதிக்கு அனுப்புறது அப்படிங்கிறது வந்து சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக கடுமையான விமர்சனங்களை வச்சு உடனடியா என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த மசோதாக்களை எல்லாத்தையுமே கவர்னர் கையெழுத்து இல்லாம ஜனாதிபதி கையெழுத்து இல்லாம சட்டமா மாத்துனாங்க. இது இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக மாத்துச்சு. இதே மாதிரி எப்படி தமிழ்நாட்டில் நடந்துச்சு பாத்தீங்களா, நம்ம ஆர் என் ரவி பண்றாரு பாத்தீங்களா, இதே மாதிரி கேரளா கவர்னரும் இதே மாதிரி தான் பண்றாரு.
அங்க கேரளா சட்டமன்றம் போடக்கூடிய மசோதாக்களை கையெழுத்து போடாம இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்காரு. இந்த வழக்கு இப்போ வந்து உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்திருக்கு. இதே மாதிரி தான் பஞ்சாபா இருக்கட்டும், வெஸ்ட் பெங்காலா இருக்கட்டும், இப்படி பல மாநிலங்கள்ல அந்த மாநில அரசாங்கங்கள் கொண்டு வரக்கூடிய சட்டத்துல கையெழுத்தே போடாம ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், அஞ்சு வருஷம் வரைக்கும் இந்த அரசாங்கம் இழுத்தடிக்கிறாங்க. அதாவது பாஜக அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட கவர்னர்கள் அதை இழுத்தடிக்கிறாங்க. இது அரசியல் உள்நோக்கம் கொண்டது. திட்டமிட்டு பாஜக ஆளாத மாநிலங்களுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கறதுக்காகவே இதை அவங்க பண்றாங்க. இது எல்லாத்தையும் மனசுல வச்சுதான் பாத்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பை அப்பவே கொடுத்தாங்க. இப்போ கேரளா கவர்னர் பண்ண விஷயத்தை வந்து நேற்று உச்சநீதிமன்றத்தில் விசாரிக்கும் போது வெளிப்படையா மூத்த நீதிபதி சூரியகாந்த் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆர் வெங்கட்ரமணியை பார்த்து இந்த மசோதாக்கள் ஏன் கையெழுத்தாகல, ஏன் இதுக்கு பெண்டிங் ஆகுதுன்னு கேட்கிட்டப்ப இல்ல இல்ல அது கையெழுத்தாகாததுக்கு பல காரணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சமாளிச்சிருக்கிறார் உச்சநீதிமன்றத்தில். அதுக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி என்ன சொன்னார் அப்படின்னா, ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய வழக்குல கவர்னருக்கும் இந்திய ஜனாதிபதிக்கும் கிட்டத்தட்ட மூணு மாதங்கள் அப்படின்னு சொல்லி நேரத்தை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எதுக்கு அப்படின்னா, இது மாதிரியான மசோதாக்கள் வந்துச்சு அப்படின்னா அதுல கையெழுத்து போட்டு மூணு மாசத்துக்குள்ள அனுப்பிடணும், மூணு மாசத்துக்குள்ள அது சட்டமா மாற்றப்படணும் அப்படின்னு சொல்லி நேரடியாக உச்சநீதிமன்றம் அதனுடைய தீர்ப்பில் கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் காலக்கெடு விதிச்சிருந்தாங்க. இந்த காலக்கெடுவை கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும், கவர்னர்கள் ஃபாலோ பண்ணணும். அதை அவங்க ஃபாலோ பண்ண மாட்டுக்கிறாங்க. நீங்க சொல்ற மாதிரி பல காரணங்கள் இருந்தாலும் ஏன் அதை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையா கேட்டதுக்கு ஆர் வெங்கட்ரமணி என்ன சொல்றாரு அப்படின்னா, பல்வேறு அரசியல் சிக்கலால தான் இந்த மசோதாக்கள் வந்து கையெழுத்தாகாம இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஜஸ்டிபிகேஷன் கொடுக்குறாரு. அதை மூத்த நீதிபதி சூரியகாந்த் அவர்கள் வந்து ஏத்துக்கல. அவர் வெளிப்படையா கோர்ட்லயே என்ன கேட்கிறாரு அப்படின்னா, the fact that are noted, it is it correct that two thousand twenty bills are pending அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது நீங்க சொல்ற ஃபேக்ட் நான் எடுத்துக்கிறேன், ஆனா ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி சட்டமன்றத்தால் பாஸ் பண்ணப்பட்ட மசோதாக்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் கையெழுத்து போடாம பெண்டிங்ல வச்சிருக்கிறாங்களே, இது நியாயமா அப்படின்னு வெளிப்படையா கேட்கிறாரு. அது மட்டும் இல்லாம இதுக்கு பதில் சொல்ற மாதிரி அட்டார்னி ஜெனரல் திரு வெங்கட்ரமணி என்ன சொல்றாருன்னா, that is factually correct. Let us say even if it is factually correct, so many bills were sent back. That's the dynamics. I did not want to go back to the fact of the case since I appeared there அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு வாதத்தை முன்வைக்கிறார். அதாவது சில ஃபேக்சுவலான கரெக்ட் இருக்கு, அதாவது கான்ஸ்டிடியூஷனலாவே கவர்னர் செய்ததும் ஜனாதிபதி செய்யறதும் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை கேட்ட உடனே தான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வெளிப்படையா என்ன சொல்றாருன்னா, பேராகிராஃப் ஃபோர் த்ரீ ஒன்ன பாத்தீங்களா, ஏற்கனவே ஒரு மாசத்துக்கு முன்னாடி இரண்டு பேர்கள் கொண்ட அமர்வு இந்த உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. அந்த தீர்ப்புக்கு விளக்கம் கேட்டு ஜனாதிபதி பதினாலு கேள்விகளை உச்சநீதிமன்றத்துக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அந்த கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றம் பதில் சொல்லும். ஆனா ஏற்கனவே கொடுத்த தீர்ப்பை நாங்க மாத்தல. அதாவது ஏற்கனவே கொடுத்த தீர்ப்பு என்ன அப்படின்னா, கவர்னரா இருந்தாலும் சரி ஜனாதிபதியா இருந்தாலும் சரி மூணு மாசத்துக்குள்ள சைன் பண்ணி அந்த பில்லை சட்டமா மாத்தணும் அப்படிங்கிறது தான். அதையே நாங்க மாத்தல அப்படின்னு இன்னைக்கு அஞ்சு பேர்கள் கொண்ட ஜட்ஜ் குழு வெளிப்படையா அறிவிச்சிருக்கிறாங்க.
ஏன்னா அட்டார்னி ஜெனரல் என்ன நினைச்சிட்டு போனார் அப்படின்னா, இந்த வழக்கு தான் உச்சநீதிமன்றத்தில் இன்னும் பெண்டிங்ல இருக்கே, அதான் ஜனாதிபதி பதினாலு கேள்விகள் உச்சநீதிமன்றத்தை கேட்டிருக்கிறாங்களே, நாம போய் இதை டிஃபெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. ஆனா உச்சநீதிமன்ற நீதிபதி என்ன சொல்லிட்டாரு, எப்பா பிரசிடென்ட் கேட்ட கேள்வி அது ஒரு பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ், அவங்க ஒரு ரெஃபரன்ஸுக்கு எங்கள்கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க, அந்த கேள்விக்கு நாங்க பதில் சொல்றோம், ஆனா தீர்ப்பை நாங்க மாத்தல, பழைய தீர்ப்பு அப்படியே தான் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே ஆர் வெங்கட்ரமணி அட்டார்னி ஜெனரல் அதிர்ச்சி ஆயிட்டார். அது மட்டும் இல்லாம இங்க நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கவர்னருக்கும் ஜனாதிபதிக்கும் மூணு மாசம் டைம் கெடுவு உச்சநீதிமன்றம் கொடுத்த உடனேயே ஜனாதிபதி பதினாலு கேள்விகளை உச்சநீதிமன்றத்தை கேட்கிறாங்க. இந்த கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றம் பதில் சொல்றதுக்காக ஒரு அமர்வை உருவாக்கி ஏற்கனவே ஒரு முறை விசாரிச்சாங்க. இன்னும் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காம இருக்கு. ஆனா இதுல முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, உச்சநீதிமன்றம் இதற்கு பதில் சொல்ல வேண்டிய தேவை இல்லை. நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டப்படியே பாத்தீங்க அப்படின்னா கூட ஜனாதிபதி கேட்கக்கூடிய அந்த கேள்வி அப்படிங்கிறது வந்து ஒரு பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ், ஒரு லீகல் அட்வைஸ், அது குறித்தான விளக்கத்தை தான் கேட்கிறாங்க. இப்படி செய்ய முடியுமா முடியாதா அப்படின்னு தான் கேட்கிறாங்களே தவிர அதுக்கு உச்ச நீதிமன்றம் பதில் சொல்ல வேண்டிய தேவையெல்லாம் கிடையாது. இந்தியாவினுடைய ஜனாதிபதி என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, நீங்க பாட்டுக்கு வந்து இப்படி எல்லாம் வந்து காலக்கெடு நியமிக்கிறீங்களே, ஜனாதிபதிக்கு இருக்கக்கூடிய ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட், அது மட்டும் இல்லாம டூ ஹண்ட்ரட் ஒன் கொடுத்திருக்கக்கூடிய இந்த சிறப்பு அதிகாரங்களை நீங்க எப்படி வந்து ஓவர்லேப் பண்ண முடியும், இது வந்து லீகலா பாசிபிளான அவங்க கேட்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இது மாதிரியான விஷயங்களுக்கு உச்ச நீதிமன்றம் தங்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தலாமா? ஒரு கவர்னர் குறித்து ஒரு ஜனாதிபதி குறித்து முக்கியமான தீர்ப்பு வரும்போது உச்ச நீதிமன்றம் அவங்களுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்துறதுக்கு உரிமை இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை கேட்டிருக்காங்க. அது ஒரு லீகல் டிஸ்கஷன் தானே தவிர கண்டிப்பாக ஏற்கனவே நீதிபதிகள் கொடுத்த உத்தரவையோ அந்த தீர்ப்பையோ கேன்சல் பண்ணிட்டு புது தீர்ப்பு கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இதைத்தான் நேற்று உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி வெளிப்படையாக பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, தற்போதைய வழக்கின் போது கூட நடந்த நிகழ்வுகளிலிருந்து ஆளுநரின் நடத்தை தெளிவாக தெரிகிறது, இது நேர்மையானது அல்ல அப்படிங்கிறார். ஏற்கனவே இருக்கிற வழக்கா இருக்கட்டும், அதாவது தமிழ்நாடு போட்ட வழக்கா இருக்கட்டும், இப்ப கேரளா வழக்கா இருக்கட்டும், பல வழக்குகளை நாங்க பார்க்கிறோம், ஆளுநருடைய நடவடிக்கை நேர்மையானதாக இல்லை அப்படிங்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த நீதிமன்றத்தின் தீர்ப்புகள் மற்றும் வழிகாட்டுதலுக்கு ஆளுநர் உரிய மரியாதையை காட்ட தவறியதற்கான தெளிவான நிகழ்வு உள்ளது அப்படிங்கிறாரு. நாங்க கொடுத்திருக்கக்கூடிய பல தீர்ப்புகளுக்கு நேர்மையாக இந்த கவர்னர்கள் அதை வந்து பின்பற்றுறதில்லை, ஒரு நேர்மை கிடையாது அப்படின்னு சொல்லி வெளிப்படையா உச்ச நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதி ஜஸ்டிஸ் சூரியகாந்தே பேசியிருக்கிறார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய வழக்கிலேயே உச்ச நீதிமன்றம் சட்டமா மாத்திருச்சு மசோதாக்களை. இது ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே நடந்துருச்சு. திரும்பவும் கேரளா கவர்னர் கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு, பஞ்சாப் கவர்னர் கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு, வெஸ்ட் பெங்கால் கவர்னர் கையெழுத்து போட மாட்டேங்கிறாரு. ஏன்னா அந்த மாநிலத்தில் ஆள்றது பாஜக கிடையாது, பாஜக அல்லாத கட்சிகள் அங்கே ஆண்டுகிட்டு இருக்காங்க.
அந்த அரசாங்கங்களுக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்காகவே அந்த மசோதாக்களை கையெழுத்து போடாம அங்க கவர்னர்கள் இழுத்தடிக்கிறாங்க. ஏன் முன்னாடி கொடுத்த தீர்ப்பை இவங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதான் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி வெளிப்படையாக கேட்கிறார். இதுக்கு பதில் சொன்ன மோடி அரசாங்கத்தினுடைய அட்டார்னி ஜெனரல் என்ன சொல்றாரு அப்படின்னா, there are many reasons why probably the governor kept on without giving his assent in time. We are not going into these reasons. We are not going into those particular facts in the judgment or the particular conclusions. We are talking about the state of law. Can the court invoke the one forty-two power to declare deemed assent? அதாவது கவர்னர் இந்த மசோதாக்களில் கையெழுத்து போடாம இழுத்தடிச்சதுக்கு பல காரணங்கள் இருக்கு. So many reasons are there, probably நிறைய ஃபேக்ட்ஸ் இருக்கு. இங்க நாங்க கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, யாரு? பாஜக அரசாங்கத்தினுடைய அட்டார்னி ஜெனரல் நான் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு ஜட்ஜை பார்த்து கேட்கிறார். என்ன கேட்கிறார் அப்படின்னா, can the court invoke the one forty-two power to declare deemed assent அப்படிங்கிறார். உச்சநீதிமன்றத்தினுடைய சிறப்பு அதிகாரமான நூத்தி நாற்பத்தி ரெண்டை கோர்ட் பயன்படுத்த முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. இங்க தான் நம்ம ரொம்ப தெளிவாக கவனிக்கணும். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் இதுக்கு முன்னாடி கொடுத்த தீர்ப்புல கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதிகாரமான ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூவை பயன்படுத்தி இந்த தீர்ப்பை கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு வேலிடான எல்லா ரீசன்ஸையுமே எழுதியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அமித்ஷா இருக்கார் இல்லையா, அவருடைய உள்துறை அமைச்சகம் மிக முக்கியமான சில சட்ட திருத்தங்களை உடனே செய்ய சொல்லி மூணு மாச கெடு விதிச்சிருந்தாங்க. அந்த மெமரண்டம், அந்த கடிதம் இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு முன்னாடி இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சராக இருந்த ராஜ்நாத் சிங்கே இது மாதிரி கொடுத்திருக்கிறாரு. அந்த ரெஃபரன்ஸை வச்சு அமித்ஷாவும் ஃபாலோ பண்றாரு. இந்த ரெண்டு மெமரண்டத்தையும் ஃபாலோ பண்ணி தான் உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பையே கொடுத்திருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் வெறுமனே அவங்களுடைய சிறப்பு அதிகாரம் நூத்தி நாற்பத்தி ரெண்டு மட்டும் பயன்படுத்தல, உள்துறை அமைச்சகத்தினுடைய இன்ஸ்ட்ரக்ஷன், உள்துறை அமைச்சகத்தினுடைய மெமரண்டம், அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய மாநில அரசாங்கங்கள் அதை ஃபாலோ பண்ணி தொண்ணூறு நாட்களுக்குள்ள பல சட்டங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டது. இதை எல்லாத்தையும் கலெக்டிவா தொகுத்து தான் பார்த்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் அவங்களுடைய தீர்ப்புல எழுதியிருக்கிறாங்க ஏன் நாங்க சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது குறித்து. ஸோ அப்போ இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா நீங்க எடுத்து வச்சு பார்த்தா என்ன தெரியுது அப்படின்னா, கவர்னரா இருந்தாலும் சரி ஜனாதிபதியா இருந்தாலும் சரி, ஒரு மசோதா ஒரு அரசாங்கத்தால் அனுப்பப்பட்டுச்சு அப்படின்னா மூணு மாசத்துக்குள்ள முடிவெடுங்க. ஏன்னா கான்ஸ்டிடியூஷன்ல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா as soon as possibleனு சொல்லியிருக்கு. அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதும் போது ஒரு மசோதா சட்டமாக மாற்றுவதற்கு கவர்னரோ ஜனாதிபதியோ எவ்வளவு சீக்கிரம் கையெழுத்து போட முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கையெழுத்து போடுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரே தவிர, அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் வச்சிருங்க ரெண்டு வருஷம் வச்சிருங்கன்னா சொல்ல, இந்த as soon as அப்படிங்கிற வார்த்தையை மிக மோசமாக மிக தவறுதலாக இங்க இருக்கக்கூடிய கவர்னர்களும் ஜனாதிபதிகளும் பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப ஆபத்தான விஷயமா இருக்கு. அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முட்டுக்கட்டை கொண்டு வர மாதிரி நேரடியாக உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. இந்த தீர்ப்பே இருக்கக்கூடாது, இதை எப்படியாவது உடைச்சு ஒண்ணு இல்லாம பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மோடி அரசாங்கம் திரும்ப திரும்ப உச்சநீதிமன்றத்தோடு மோதிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் திரும்ப திரும்ப உச்சநீதிமன்றம் அவர்களுடைய நிலைப்பாடுகளில் சிறப்பு அதிகாரம் நூத்தி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்துவது சரி என்று உறுதியாக இருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த வழக்கு திரும்பவும் விசாரணைக்கு வரும்போது என்ன நிலையை எட்டுகிறது என்பதை.